ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது நாகர்கோவில் கோணத்தடுத்த எறும்புகாடுங்க. அந்த எறும்புகாடு ஜங்ஷன் இந்த மெயின் ரோடு தான் பார்க்குறீங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் தொலைவில் நமக்கு ஒரு வீடு சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். லோ பட்ஜெட்டில் உள்ள வீடு. ஒரு 100 மீட்டர் நடந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வந்தீங்கன்னா இந்த வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்து பாருங்கள். எலிவேஷன் தான் பார்க்குறீங்க இந்த வீட்டை. அதாவது வீடு ஃப்ரண்டில் வரைக்கும் முன்னாடி வரைக்கும் ஒரு 15 அடி பாதை இருக்குது. இந்த வீட்டுக்கு முன்னால் ஒரு 20 அடி தூரம் வரைக்கும் சின்ன பாதை, 5 அடி பாதை தாங்க இருக்குது. வீடு உள்ள ஹால் தான் பார்க்குறீங்க. ஒரு பெட்ரூம் வீடு. அதாவது மொத்தம் வந்து 3 சென்ட் இடம். லேண்டு வந்து மொத்தம் 3 சென்ட். அதில் வந்து 1.5 சென்டில் வீடு அமைச்சிருக்காங்க. இன்னும் ஒரு 1.5 சென்ட் ஃப்ரீயாக இருக்குது. அதில் வீடு வச்சுக்கலாம். அந்த மாதிரியான இடம் பாருங்கள். ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன். சிம்பிளான ஒரு ஃபேமிலிக்கு உள்ள வீடு பாருங்கள். 3 சென்ட் இடத்துல அமைஞ்சிருக்க வீடு பாருங்கள். அந்த இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதான் ஃப்ரண்டில் உள்ள கேட்டு. உள்ளே வந்தீங்கன்னா பின்னால் இதில் கிச்சன் இருக்குது பாருங்கள். கிச்சனு பின்னாலேயும் வழி கொடுத்துருக்காங்க. பின்னாலேயும் இடத்த யூஸ் பண்ணுற மாதிரி அந்த காலி இடமும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காட்டுறேன் அதை. மொத்தமாக வந்துட்டு இந்த 3 சென்ட் இடத்துக்கும் பாருங்கள். இந்த காலி இடமான காலியாக இருக்குது பாருங்கள். இதில் வீடு வைக்கணுன்னா கூட வச்சுக்கலாம். நல்ல அருமையான இடம் பாருங்கள். அந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 100 மீட்டர் ஜஸ்ட்டு வாக்கபிள் டிஸ்டன்ஸு. இது மேலே போகிறதுக்கு படிக்கட்டு கீழே டாய்லெட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டேர்கேஸு கீழே, படிக்கட்டு கீழே. இந்த இடத்த தான் பார்க்குறீங்க திருப்பியும். இந்த 3 சென்ட் இடம், இந்த 1.5 சென்ட் உள்ள வீடு எல்லாத்தையும் சேர்த்து அவங்க கேட்குற விலை வந்துட்டு ஃபைனலாக 32 லட்சம் கேட்குறாங்க. பாருங்கள், இதெல்லாம் ஒரு அருமையான இடம் பாருங்கள். மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் உள்ள இடம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு பார்க்கணுன்றவங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.